அனைவருக்கும் வணக்கப்பா. இப்போ நம்ம சிறு சேமிப்பை பற்றி பார்க்க போகிறோம். சிறு சேமிப்புன்றது ஒரு நல்ல பழக்கம். நீங்கள் வச்சிருக்க இந்த உண்டியல் யார் கொடுத்தது?
டீச்சர், நான் சொல்றேன் டீச்சர். போன வருஷம் ஆண்டு விழால இந்த உண்டியலை நீங்க எல்லாருக்கும் தந்தீங்க.
ஆ, சொல்லுப்பா. எல்லாருக்கும் கொடுத்தேன். இது சம்மந்தமாக ஒரு பழமொழி யாராவது சொல்லுங்க.
டீச்சர், நான் சொல்றேன் டீச்சர்.
ஆ, சொல்லு.
சிறுதுளி பெருவெள்ளம்.
சிறுதுளி பெருவெள்ளம். நம்ம என்ன செய்யணும்? பணத்தை சிறுக சிறுக சேமிக்கணும். இந்த பணம் எந்த வழியில எல்லாம் உங்களுக்கு கிடைக்குது?
டீச்சர், நான் சொல்கிறேன் டீச்சர். எங்கள் அம்மா வாங்கி இங்கே காசு கொடுப்பாங்க டீச்சர். அதெல்லாம் நான் சேர்த்து வைப்பேன் டீச்சர். வெளியிலேருந்து சொந்தக்காரங்களாம் வருவாங்க டீச்சர். அவங்க காசு கொடுப்பாங்க டீச்சர். அதையும் நான் சேமிச்சேன்.
இந்த பணத்தை எதுக்கெல்லாம் பயன்படுத்துவீங்க?
தீபாவளி, பொங்கலுக்கெல்லாம் ட்ரெஸ் வாங்க பயன்படுத்திக்கிடுவேன் டீச்சர். ஸ்கூல் அப்போ பென்சில், பேனாலாம் வாங்க பயன்படுத்திக்கிடுவேன் டீச்சர்.
சரி, இது சம்மந்தமாக ஒரு கதை யாருக்கு சொல்ல தெரியும்?
எனக்கு தெரியும் டீச்சர்.
ஆ, நீ சொல்லு.
ஒரு ஊரில் ஒரு தாத்தாவும் ஒரு பொண்ணும் இருந்தாங்களாம். அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்து வந்தாங்களாம். அவங்க வீட்டில் ஒரு நாள் கரண்ட் இல்லையாம். அப்போ ஒருத்தவங்ககிட்ட போய் அவ கே எனக்கு கரண்ட் வரல, எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை, எனக்கு வந்து சரி பார்த்து கொடுங்கன்னு சொன்னாங்களாம். அவங்களும் வந்து சரி பார்த்தாங்களாம். காசு எங்கம்மான்னு கேட்டாங்களாம். நான் சேர்த்து வச்சுருக்கேன், அதை தரேன்னு சொன்னாங்களாம். இதுலேருந்து எனக்கு என்ன தெரிஞ்சுன்னா, நான் வாங்கி திங்காமல் இனிமேல் சேர்த்து சேர்த்து வைப்பேன். Thank you.
இந்தா, நல்ல பழமொழி சொல்லிட்ட, நல்ல ப்ராவர்ப்பு. இந்தா, இது உனக்கு கொடுத்த ஒரு பரிசு. கதை நல்லா சொன்னதுனால கிளாப் பண்ணுங்கடா.